கோவை கார்மல் கார்டன் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி அறுபதாம் ஆண்டு வைர விழாவை முன்னிட்டு முகப்பு நுழைவு வாயில் திறப்பு விழா. கோவை புலியகுளம் கார்மல் கார்டன் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி அறுபதாம் ஆண்டு வைர விழா ஆண்டு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ரூபாய் முப்பது லட்சம் மதிப்பீட்டில் பள்ளி முகப்பு நுழைவு வாயில் கட்டப்பட்டு அதன் திறப்பு விழா பள்ளி தாளாளர் மற்றும் முதல்வர் அருட்தந்தை பி ஆரோக்கிய ததேயூஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைவர் ஆயர் எல் தாமஸ் அக்னிவாஸ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு முகப்பு நுழைவு வாயிலை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். மேலும் முகப்பு வாயில் கட்ட உதவி புரிந்த அனைவருக்கும் ஆசிர்வாதம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மாணவர் சங்க தலைவர் நந்தகுமார், செயலாளர் தரணிபதி ராஜ்குமார் மற்றும் நன்கொடையாளர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
டி நந்தகுமார், கார்மல் கார்டன் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளியின் முன்னாள் மாணவர் சங்கத் தலைவர். இந்த பள்ளியின் டைமண்ட் ஜூப்ளி விழாவை முன்னிட்டு எங்கள் முன்னாள் மாணவர் சங்கம் சார்பாக இந்த பள்ளி முன் தோற்றத்திலே ஒரு வளைவு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வளைவானது கிட்டத்தட்ட ஒரு நாலு மாத நேரத்திலே சுமார் இருபத்தஞ்சு லட்சம் செலவிலே முன்னாள் மாணவர்கள் சார்பாக இது அமைக்கப்பட்டுள்ளது. இது இன்று காலை கோவை மறைமாவட்ட பிஷப் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதற்கு பெரும் முயற்சியாக இந்த பள்ளியின் முதல்வர் எங்களோட அர்ப்பணித்து கோஆர்டினேட் செய்து சிறப்பாக செய்துள்ளார். இது ஒரு தொடக்கம். மேலும் இந்த பள்ளிக்கு பல நல்ல காரியங்களை முன்னாள் மாணவர் சங்கம் சார்பாக செய்ய முடிவு செய்யப்பட்டது. நன்றி.